அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 32வது வசனத்தினுடைய கடைசி பகுதியிலே வாசிக்கிறோம். இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை, வழியில் சோர்ந்து போவார்களே என்றார். ஆண்டவருடைய கரிசனை பாருங்கள். அவரை தேடி வந்த ஜனங்களுக்கு எப்படி அற்புதம் செய்கிறார் என்பதை இந்த வேத பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். திரளான ஜனங்கள் அவரை தேடி வந்தார்கள். மத்தேயு 15:38 சொல்கிறது, 4000 புருஷர்கள் அந்த இடத்தில் வந்தார்களாம். பொதுவாய் கூட்டங்களுக்கு ஆண்கள் குறைவாகவே இருப்பார்கள், பெண்களும் குழந்தைகளும் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படியானால் ஏராள ஜனக்கூட்டம் அந்த இடத்தில் வந்தார்கள். மத்தேயு 15:30 சொல்கிறது, குருடர் பார்வையடைந்தார்கள், செவிடர் கேட்டார்கள், முடவர் நடந்தார்கள். அநேக அற்புதங்களை அந்த ஜனங்கள் பார்த்தார்கள். 3 நாட்கள் அவருடைய சமூகத்தில் இருந்த பின்பு அவரவர் இடங்களுக்கு கடந்து போகிற வேளையிலே அங்கும் ஒரு அற்புதத்தை செய்ய ஆண்டவர் விரும்பினார். அந்த ஜனங்கள் திரும்பி போகிற போது சோர்ந்து போய்விடுவார்கள், அவர்களுடைய சரீரம் பலவீனப்பட்டுவிடும் என்ற ஒரு மிகப்பெரிய அக்கறையோடு ஆண்டவர் சொல்கிறார், இவர்களை போஷித்து அனுப்பலாம். ஆனால் எங்களிடத்திலே 7 அப்பங்களும் சில மீன்கள் மாத்திரமே இருக்கு அப்படின்னு சொல்லி சீஷர்கள் கூட சொல்லுவார்கள். பாருங்கள், அந்த இடத்திலே தேவன் ஒரு பெரிய அற்புதத்தை செய்கிறார். ஆனால் அந்த சம்பவத்தை நாம் வாசிக்கும் போது, வழியில் சோர்ந்து போய்விடுவார்களே என்று அக்கறையோடு அவர்களை போஷித்த தேவன் இந்த காலை நேரத்திலே அவரை தேடுகிற, அவரை நம்புகிற, அவரை விசுவாசிக்கிற, அவரை நோக்கி செபிக்கிற, உபவாசிக்கிற அருமையான சகோதரா சகோதரி, உன்னுடைய வாழ்க்கையை குறித்து தேவன் அக்கறை இல்லாமலா இருப்பார்? நிச்சயம் அக்கறையோடு இருப்பார். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சோர்ந்து போய்விடுவீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் அறிந்து ஏற்ற சமயத்திலே ஆண்டவர் அற்புதம் செய்வார். இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தும் போது பாருங்கள், அவர்களுக்கு எவ்வளோ பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்தார். பகலில் மேக ஸ்தம்பம், இரவில் அக்னி ஸ்தம்பம், அவர்களை போஷிக்க மன்னா, தண்ணீரெல்லாம் கொடுத்து அவர்களுக்கு ஒரு குறைவில்லாமல், அவர்களுடைய பாதரட்சையின் வார் கூட தேய்ந்து போகாமல், வஸ்திரங்கள் பழமையாய் போகாமல் ஆண்டவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் செய்து அருமையாய் நடத்தினார். அதே போல உங்களுக்கும் ஆண்டவர் நடத்துவார். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அற்புதம் செய்வார். அவரை தேடி அன்றைக்கு வந்த அத்தனை ஜனங்களையும் சரீர அளவிலும் திருப்தியாக்கினார், மனதளவிலும் திருப்தியாக்கினார். அவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் செய்தார். அதே போல உங்களுக்கும் ஆண்டவர் செய்வார். உங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவர் கிரியை செய்வார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக உங்களுக்காக ஜெபிக்கிறேன். வல்லமையுள்ள பிதாவே, நல்ல தேவனே, இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அருமையான சகோதர சகோதரிகளின் எதிர்பார்ப்புகள், தேவைகள் சந்திக்கப்படட்டும். அவர்கள் உம்மை தேடுகிற பிள்ளைகளானபடியினால் ஆண்டவரே, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் செய்து உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துவீராக. வழியிலே சோர்ந்து போய்விடுவார்கள் என்று சொல்லி அக்கறையோடு விசாரித்த தேவன், உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே சோர்ந்து போய்விடாதபடிக்கு தேவன் ஆண்டவரே இன்றைக்கு ஒரு பெரிய அற்புதம் நடக்கட்டும். இயேசு இரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.